வணக்கம், இது மனசு சேனல் parimala selvi. sai pallavi இவங்க ஒரு திரைப்பட நடிகை. இந்த நடிகை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கோம். மிக சிறந்த ஒரு நடிகை, வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகை, நல்ல நடிப்பு திறமையுடைய ஒரு நடிகை. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. என்ன அப்படின்னா, தன் கண்ணால் பார்க்கக்கூடிய எதையுமே நல்லது எது தீயது எது அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் உடைய ஒரு பெண். எது சரி எது தவறு, எது நியாயமானது எது அநியாயமானது, எது மக்களுக்கு நன்மை தரக்கூடியது எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, எது தனி மனித உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லது எது கேடு விளைவிக்கக்கூடியது, இதையெல்லாம் பகுத்து பார்க்கக்கூடிய நல்ல பகுத்தறிவுள்ள ஒரு பெண் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நிறைய பேட்டிகளில் இதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இயல்பிலேயே sai pallavi அப்படிப்பட்ட ஒரு பெண். இப்போ ரீசண்டாக ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு அவங்கள பற்றி. அவங்க நல்ல ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காங்க, துணிச்சலாக பதில் சொல்லியிருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மாதரே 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 மாதரே.
இப்போ ரீசெண்டாக இந்த வாரம் விகடன் ப்ளஸ் இதழில் சாய் பல்லவியை பற்றி ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. அதாவது sai pallavi இப்போ பாலிவுட்டில் ராமாயணம்ங்கக்கூடிய திரைப்படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. அதில் சீதை கேரக்டர். அப்போ அதுக்காக அவங்க நிறைய உணவு விரதம் இருக்கிறது மாதிரி அந்த பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்குது. அவங்க அசைவ உணவு எதையுமே சாப்பிடலை, ஃபுல்லும் சைவ உணவு தான் சாப்பிட்றாங்க. அவங்க ஷூட்டிங்க்கு போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் கூடவே ஒரு சமையல்காரரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமையல்காரர் சமைத்து கொடுக்கக்கூடிய சாப்பாடுகளை தான் அவங்க சாப்பிட்றாங்க. இப்படி சொல்லி, அதாவது சீதைங்கக்கூடிய ஒரு கேரக்டருக்கு அதில் நடிக்கிறதுக்கு இந்த தன்னை புனிதப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த sai pallavi சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி அதில் வெளியிட்டிருக்காங்க. அப்போது இதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அதில் கடுப்பாகியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது என்ன ஒருத்தங்க என்ன சாப்பிட்றாங்க, என்ன உடுத்துறாங்க, எங்கே போகிறாங்க வராங்க, அதெல்லாம் தனி மனித உரிமை, தனி மனித சுதந்திரம். அதில் போய் மற்றவங்க மூக்க நுழைக்கிறதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. இப்போ அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா நல்லா நடிக்கிறாங்களா, அதை நடிக்கிறதுக்கு அந்த கேரக்டரில் சீதாவாவே நடிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாங்க, அல்லது தன்னை எவ்வளவு அந்த நடிப்பு திறனை வளர்த்துக்கிட்டாங்க, அதை பற்றி சொன்னால் ஓகே. ஆனால் இது உணவு முறை பற்றி அப்படி சொல்லும்போது அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அப்போது அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காங்க இந்த sai pallavi. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சொல்லியிருக்காங்க. ஆதாரமற்ற வதந்திகள், இட்டுக்கட்டப்பட்ட பொய்கள், தவறான அறிக்கைகள் உள்நோக்கத்துடனோ இல்லாமலோ பரப்பப்படுவதை காணும் போதெல்லாம் நான் அமைதியாக இருப்பதை தேர்வு செய்கிறேன்ங்கிறது கடவுளுக்கு தெரியும். நான் அமைதியாக கடந்து போயிடுறேன். ஆனால் இது தொடர்ந்து என்னுடைய பட வெளியீடு மற்றும் அறிவிப்புகள் வெளியாக உள்ள நேரங்களில் நடக்கிறதுங்கிறதுனால எதிர்வினையாற்ற வேண்டிய நேரம், this is the right time என தோன்றுகிறது. அடுத்த முறை பிரபல சமூக வலைத்தள பக்கமோ ஊடகமோ தனிநபர் செய்தியோ கிசுகிசு என்ற பெயரில் தவறான தகவலை பரப்புவதை கண்டால் என்னிடமிருந்து சட்டப்படியான நடவடிக்கைகளை நீங்கள் கேள்விப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு துணிச்சலான ஒரு பதிவு. அதாவது ஐயோ சொல்லியிருக்கிறதுலாம் இந்த ஒரு பெரிய பிரபல பத்திரிகை இப்படி சொல்லியிருக்குது, நான் இதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணி ஏதாவது போட்டேன்னா என்னை பற்றி ஒரு மாதிரி தவறாக மீண்டும் சித்தரிச்சிருவாங்களோ, இப்படியெல்லாம் அவங்க யோசித்து பார்க்கல. இது என்னுடைய விஷயம், இதில் இப்படிலாம் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்டும் இல்லைங்கிற மாதிரி நல்ல சரியாக துணிச்சலோடு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த பாணி எல்லா பெண்களும் எல்லா ஆட்களுக்குமே இந்த பாணி இருக்கணும். தேவையற்ற காரியங்களில் மூக்க நுழைச்சி நம்மளுடைய தனி மனித சுதந்திரத்தை பாதிப்புக்குள்ளாக்குற எதையும் கண்டும் காணாமல் போகணும் அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் வந்து எல்லாருமே ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு மூக்கை ரொம்ப நுழைச்சி தேவையில்லாத கட்டுக்கதைகளையெல்லாம் உண்டாக்கி பேசுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக கடந்து போனால் முடியாது. எதிர்வினை ஆற்ற வேண்டிய நேரத்தில் கட்டாயமாக எதிர்வினை ஆற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நடந்துட்டு இருக்கக்கூடிய அநீதிக்கும் அநியாயத்துக்கும் துணை போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அநியாயம் இன்னும் வளர்ந்து செழித்து வளர்றதுக்கு நம்மளும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறோங்கிறது அர்த்தம். ஸோ எல்லாருமே, குறிப்பாக பெண்கள், தங்களை பற்றி அவதூறுகள் பரப்பப்படும் போதெல்லாம் அதற்கு எதிர்வினை ஆற்றணும். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புள்ள இடங்கள்ல அதை எடுக்கிறதுக்கு எந்த விதமான தயக்கத்தையும் காட்டக்கூடாது. மதத்தின் பெயரை சொல்லி, புனிதம்ங்கிற பெயரை சொல்லி பெண்களை வந்து கொஞ்சம் ஒரு கீழ்த்தரமாகவே பார்க்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நம்முடைய எதிர்ப்பு குரலை பதிவு செய்யணும். அப்படி செய்யும்போது தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.